இன்றைய வேத வாசிப்பு 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9-10. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பெலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இன்றைய நற்செய்தி: தேவனில் பலப்படுதல். கால்பந்தாட்ட வீரர் கிறிஸ்டியன் புலிசிக் தன்னுடைய கால்பந்தாட்ட வரலாற்றில் பல காயங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. அதன் விளைவாய் கால்பந்து சாம்பியன் லீக் அரையிறுதி ஆட்டத்தின் வீரர்களின் அதிகாரப்பூர்வ பெயர் பட்டியலில் அவருடைய பெயர் இடம்பெறாது என்பதை அறிந்து அவர் ஏமாற்றம் அடைந்தார். ஆனால் தேவன் அவருக்கு தன்னை எவ்வாறு வெளிப்படுத்தினார் என்பதை விவரிக்கிறார். எப்பொழுதும் போல நான் தேவனை சார்ந்திருக்கிறேன். அவர் என்னை பலப்படுத்துகிறார். எப்பொழுதும் என்னோடு ஒருவர் இருப்பதைப் போல நான் உணர்கிறேன். அந்த உணர்வில்லாமல் எந்த காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது என்று அவர் கூறுகிறார். ஆனால் அதே ஆட்டத்தில் மாற்றக்காரராய் களமிறங்கிய புலிசிக் அந்த ஆட்டத்தின் நாயகனாக மாறினார். அவர் விளையாடிய அந்த ஆட்டத்தில் அவர் புத்திசாலித்தனமாய் நகர்த்திய பந்து அந்த விளையாட்டில் அவருடைய அணி வெற்றி பெறுவதற்கான முக்கிய திருப்பமாய் அமைந்து அவரை அந்த விளையாட்டின் நாயகனாக மாற்றியது. இந்த அனுபவமானது நம்முடைய பலவீனங்கள் தேவன் தன்னுடைய அளவிட முடியாத வல்லமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாய் கருதலாம் என்னும் விலையேற பெற்ற பாடத்தை அவருக்கு கற்பித்தது. பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய சுயபலத்தை சார்ந்து கொள்ளும்படிக்கு உலகம் நமக்கு கற்பிக்கிறது. ஆனால் அது போன்ற சூழ்நிலைகளில் தேவனுடைய கிருபையும் வல்லமையும் நம்மை பலப்படுத்துகிறது என்று வேதாகம ஞானம் நமக்கு போதிக்கிறது. ஆகையால் போராட்டங்களை நாம் தனித்து மேற்கொள்வதில்லை என்பதை அறிந்து விசுவாசத்தோடு முன்னேறுவோம். நம்முடைய பலவீனங்கள் தேவனுடைய பலனை விளங்கச் செய்யும் வாய்ப்புகளாக தேவன் பயன்படுத்தி நம்மை பலப்படுத்துகிறார். ஆகையால் நம்முடைய போராட்டங்களை தேவனை துதிக்கும் மற்றும் நன்றி செலுத்தும் வாய்ப்புகளாய் பயன்படுத்தி மற்றவர்களுக்கு இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களும் இந்த தெய்வீக அன்பின் மேன்மையை அனுபவிக்க கூடும்.